கோமல் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஓங்கார மகரிஷி அதிஷ்டானம் ஞாயிற்றுக்கிழமை 13/7/25 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. சிவாய நம. ஒரு தொன்மையான கால வரையறை செய்ய முடியாத ஓங்காரத்தில் லயித்த, பரபிரம்மத்தில் லயித்த ஒரு மகரிஷி இங்கே ஜீவ சமாதி கொண்டிருக்கிறார். இந்த வடக்கு பிரகாரம் வழியாக உள்ளே போய், அந்த படிக்கட்டு வழியாக உள்ளே போய் அந்த சித்தி விநாயகருக்கு நேரடியாக கருவறைக்கும் கீழே 3.5க்கு 3.5 அளவுக்கு அந்த சமாதி கிரியை என்று சொல்லி திருமூலர் சொன்னபடி அமைக்கப்பட்ட
கோயிலில் இருக்கிறவங்க.
இந்த ஆலயத்திலே பத்மாசனத்திலே கிழக்கு நோக்கி அமர்த்தப்பட்டிருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடந்தது, அதன் பிறகு இல்லை. இப்பொழுது எடுத்து சிறப்பாக நடத்துவதற்கான இந்த தொடக்க நிலை பணிகளெல்லாம் செய்யப்பட்டு இருக்கின்றன. சிவ ஆலயத்தின் வடபுறமாக கீழே படிகள் வழியாக இறங்கி செல்லக்கூடிய அந்த ஓங்கார மகரிஷி அதிஷ்டானத்திற்கு அங்கே பிள்ளையாருக்கும் கீழே இருக்கக்கூடிய, கருவறைக்கும் கீழே இருக்கக்கூடிய அதிஷ்டானத்துக்கு.